அரசியல் தலையீட்டால் லாரி உரிமையாளர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக கூறி விருத்தாச்சலத்தில் லாரிகளை இயக்காமல் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட லாரி உரிமையாளர்கள். தமிழக அரசின் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் இருந்து பெறப்படும் நெல் மூட்டைகளை அரசு சேமிப்பு கிடங்கில் வைக்கப்பட்டு அங்கிருந்து சென்னை, திருச்சி, ராணிப்பேட்டை உள்ள தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களுக்கு லாரிகள் மூலமாக கொண்டு செல்லப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் சேமிப்பு கிடங்கில் இருந்து நெல் மூட்டைகளை சென்னை, திருச்சி உள்ளிட்ட வெளி மண்டலத்திற்கு லாரி மூலமாக கொண்டு செல்லப்பட்டு வந்த நிலையில் நேற்று முதல் சென்னை மற்றும் திருச்சி உள்ளிட்ட வெளி மாநிலத்திற்கு நெல் மூட்டைகளை கொண்டு செல்ல குறிப்பிட்ட நிறுவனத்திற்கு மட்டும் அனுமதி அளித்திருப்பதாகவும் கடலூர் மாவட்ட லாரிகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருப்பதாகவும் ஆளுங்கட்சி தலையீட்டால் பெரும் முதலாளிகளுக்கு முன்னுரிமை கொடுப்பதாக கூறி கனரக லாரி உரிமையாளர் சங்கத்தின் சார்பில் விருத்தாச்சலம் சேமிப்பு கிடங்கு நிறுவனத்தில் லாரிகளை இயக்காமல் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் நகைகளை அடகு வைத்தும் கடன் வாங்கியும் ஒன்றிரண்டு லாரிகளை வைத்துள்ளதாகவும் எங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதால் எங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் ஆளுங்கட்சியின் அதிகாரத்தால் 100 முதல் 200 லாரிகள் வைத்துள்ள நிறுவனத்திற்கு மற்றும் நெல் மூட்டைகளை கொண்டு செல்ல அனுமதி அளித்திருப்பது லாரி உரிமையாளர்களின் வயிற்றில் அடிப்பதாக குற்றம் சாட்டுகின்றனர். இதுகுறித்து மாவட்ட நிர்வாகம் உடனடியாக அரசிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவ்வாறு தவறும் பட்சத்தில் தொடர் போராட்டங்களில் ஈடுபடப் போவதாக எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.